ஓம் நமோ கனகம்பட்டி முண்டசாமி திருவடியை போற்றி. ஓம் நமோ சங்கரன்கோயில் பாம்பாட்டி சித்தர் தவத்திரு யோகி சித்தராஜா சுவாமி திருவடியை போற்றி போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் ரவண பவச. மகர ராசி நேயர்களே வணக்கம். மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி ராகு இருக்கு. மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி ராகு இருக்கறனால நிழல் கிரகமா இருந்து நிழல் கிரகமும் இருள் கிரகமும் சேர்ந்து இருக்கு. அப்ப பணம் வந்து கிடைக்குமா கிடைக்காதா, அப்படியே கனவு வாங்கின பணத்தை பத்தி நிழல் ராகு நிழல், பணம் கிடைச்சிருமா கிடைக்காதா அப்படிங்கிறான். சனி வந்து இருட்டு கருப்பு டார்க்கு ரெண்டு சேர்ந்து உட்கார்ந்துருக்கு. பணம் கிடைக்குமா நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற பட்சத்துல குரு பகவான் உங்களுக்கு அதிசாரமா வந்து உங்க ராசியை பார்க்கறதுனால பண கஷ்டத்தை சமாளிப்பீங்க, மன கஷ்டம் குறையும். ரைட்டு. இப்ப துளாராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வந்த சூரிய பகவான் மகர ராசிக்கு 11ஆம் இடத்துல பயிற்சி ஆகிறார். அப்ப மகர ராசிக்கு அவர் வந்து அசமாதிபதியா இருக்கார். மகர ராசி கடகம் ஏழாவது ராசி, சிம்ம ராசி எட்டாவது ராசி. அதற்குரிய சூரிய பகவான் தான் 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. ஆக மகர ராசிக்கு 11ஆம் இடத்துல வரக்கூடிய சூரிய பகவான் அங்க ஏற்கனவே பலம் பெற்றிருக்க செவ்வாயோட சேர்ந்து நிற்கிறார். 11ல செவ்வாய் பலம் பெற்றிருக்கிறதுனால சகோதரத்துவம் பலமா ஒற்றுமையா இருப்பாங்க. சூரியன் கூட இருப்பதனால் கொஞ்சம் அசக பிசக அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தாலும் 11ஆம் இடமா இருக்கனால சகோதர சகோதரிகளை பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டு அப்படி இப்படி ஒரு இழுபறியா இருந்தாலும் கூட குரு பலமா இருந்து பார்க்கறதுனால அத்தனை நன்மைகளும் நன்மையாக நடக்கும், சுகமாக முடியும். செவ்வாய் பூமிக்காரகன், சூரியன் வந்து அசமாதிபதி 11ல வந்திருக்காரு. சூரியனாரு தந்தை, ஆக தந்தை வழி உறவு. ஆக செவ்வாய் சகோதரன், செவ்வாய் சகோதரன், சூரியன் தந்தை, செவ்வாய் சகோதரி, தந்தை சகோதரி. குரு பார்க்கிறாரு. அதனால தந்தை வழி சொத்துக்கள் இருந்தாலும் பிரச்சனை சால்வ் ஆகும், சண்டை சச்சரவு வராது. இருக்கட்டும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல சனி ராகு. குடும்பத்துல கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பேசணும். சனி ராகு இல்லையா, டப்பு டப்புன்னு பேசிடக்கூடாது, வாக்கு பலிக்கும். யாரையும் சபிச்சிடக்கூடாது. கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. ஆமா, அதே சமயத்துல மகர ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது இருக்காரு. அப்ப எட்டாம் இடத்துல கேது இருக்கனால உடல் உபாதைகள் ஏற்படும். சூரியன் கூட இருக்காரு. கை கால் வலி, மூட்டு வலி, கேது அங்க இருக்கிற சூரியன் வீட்டில் இருக்கனால அங்க அந்த கேது வந்து சூரியன் வெப்பத்தை தாங்க முடியாம சுருண்டு சுருண்டு படுக்கும். சுருண்டு சுருண்டு கேது படுக்கிறோம், நமக்கு என்ன செய்யும்? நம்ம கை கால் ஆசையை நமக்கு படுக்கணும்னு தோணும். அதுதான் நடக்கும். இருந்தாலும் குரு பகவான் ஏழாம் இடமான ஏழாம் பார்வையை மகராசியை பார்ப்பதனாலும் ஒன்பதாம் பார்வையா மீனத்தை பார்க்கிறார். அது மகர ராசிக்கு மூணாம் இடம். ஆக மகர ராசிக்காரர்கள் இப்பொழுது எது சம்பந்தமாக முயற்சி செய்தாலும் முன்னேற்றம் அடையும், முயற்சி பலிதமாகும், சிறப்பாக நடக்கும். அதே சமயம் அஞ்சாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்ப்பதனாலும் ஆக மகர ராசிக்கு மூணாம் இடமான மீனராசியை பார்ப்பதால் முயற்சி வெற்றி அடையும். மகர ராசிக்கு 11ஆம் இடமான விருச்சிக ராசியை பார்ப்பதால், லாபஸ்தானத்தை பார்ப்பதால் முயற்சியால் லாபம் உண்டு. ராசியை பார்ப்பதால் கௌரவம் உண்டு, பணம் உண்டு, புகழ் உண்டு. உங்களுடைய முயற்சிகளில் மகர ராசிக்காரர்கள் வெற்றி அடைவீர்கள், வளமாக வாழ்வீர்கள். முருகன் அருளால் சிறப்பாக இருப்பீர்கள். சிவன் கோயிலில் முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை சபரி மாலை போட்டு வருவதால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அகலும், வெற்றி அடைவீர்கள், நலம் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். வணக்கம்.